மக்களே, நான் ஆரம்பத்திலே நான் சொன்ன ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இந்த சீசன்ல தான் Bigg Boss Tamil சீசன் 9ல தான் பொதுவா இந்த Bigg Boss ஷோல இருக்கிற ஒரு போட்டியாளரை பத்தி இல்ல நடக்கிற அநியாயத்தை பத்தி இப்ப Bigg Boss ரிவ்யூ பண்றவங்க, Bigg Boss அப்டேட் கொடுக்குறவங்க, Bigg Boss tracker, social media influencers, so இப்படியான நபர்கள் இல்ல அப்படின்னா இப்ப ஃபேன்ஸா இருந்து இந்த ஷோவோட வியூவர்ஸா இருந்து அவங்களே ரிவ்யூவர்ஸா வந்து ஒரு சீசன்ல மாறிடுவாங்க, அதை பத்தி பேசுவாங்க. அப்படியான விடயங்கள் வந்து நடக்கும். ஆனா இந்த சீசன்ல தான் வந்து நான் ஒரு 5 வருஷத்துல Bigg Boss ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சு 5 வருஷத்துல நான் பாக்குற விடயம் என்னன்னா, இப்ப டாக்டர்ஸ், ரிட்டையர்ட் ஜட்ஜஸ், அதிபர்கள், ஆசிரியர்கள் இவங்க வந்து ஒரு ஷோவை பத்தி கருத்து சொல்றது, அதுவும் ஆதங்கப்பட்டு கோவப்பட்டு அவங்களுடைய கருத்துக்களை சொல்றது, இதுதான் ஒரு முதல் தடவை நான் பார்க்கிறேன். உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவர்கள் சொல்றது போல இது Bigg Boss படம் அல்ல, பாடம். நம்மளோட வாழ்க்கையை பிரதிபலிக்குது. பல பேருக்கு ஒரு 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 பல பேரை தூண்டுது. ஓகே, நம்ம இப்படியும் பண்ணலாம், இப்படியும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பாடமா அமையுது. அது தவறா அமையக்கூடாது அப்படி என்பதற்காக பல பேர் இப்ப வாழ்க்கையில ஒரு பல அனுபவங்கள் பெற்றவர்கள் அவங்களோட கருத்துக்களை சோசியல் மீடியால தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அது வந்து வரவேற்கத்தக்க விடயம், சரியா? ஏன்னா அனுபவம் இருப்பவர்கள் சொல்லைக்குள்ள பல பேர் கேட்பாங்க. அதாவது ஜெயிச்சவன் ஏதாவது சொன்னான்னா அவன் என்ன சொன்னாலுமே கேட்பாங்க அப்படின்ற மாதிரி, சரியா? ஓகே, சரி. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இது வரவேற்கத்தக்க விடயம். பல அனுபவம் வாய்ந்தவர்கள் அவங்களோட கருத்துக்களை சொல்றது இந்த சீசன் 9 தொடர்பா நடக்கிற அநியாயங்கள், போட்டியாளர்கள் தொடர்பா. அதுல வந்து இப்ப வந்து ஒரு டாக்டர் ஒருத்தங்க வந்து பிசியோதெரபிஸ்ட் அப்படின்னு, physiotherapist from UK, yeah. So அப்போ அவங்க வந்து ஒரு வீடியோன்னு போட்டிருக்காங்க. யாருக்குன்னா சாண்ட்ராக்கு. அது செருப்படி அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு பாடம், இதை எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்றதான். அடுத்தது வந்து Divya கணேஷ் மேம் அவர்கள், அவங்களுக்கும் சில பேர் வந்து ஒரு படம் போட்டிருக்காங்க, இதுதான் பதில் அப்படின்ற மாதிரி. Divya ஒரே அடியில முடிச்சிட்டாங்க. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது அசைக்க முடியாத உச்சத்தில் இருக்காங்க Divya கணேஷ். அதற்கு காரணம் இதுதான், ஓட்டிங் நிலவரம், சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் வந்து பிசியோதெரபிஸ்ட் ஃப்ரம் யூகே. பேரெல்லாம் நான் சொல்றது இல்லை, வழக்கமாக 5 வருஷமாவே இது என்னுடைய கொள்கை, யாரையும் நான் ப்ரொமோட் பண்றது இல்லை, பேரை சொல்லி பண்ற இல்லை, சரியா? என்னுடைய முகம் என்னுடைய வாய்ஸ் மட்டும்தான் என்னோட வீடியோக்களில் வரும், சரி? அப்ப அப்படி இருக்கக்குள்ள அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இப்ப அவங்க நாலேஜை வச்சு ஒரு விடயம் சொல்லியிருக்காங்க. நான் அதை என்னுடைய பாணியில சுருக்கமா சொல்றேன். அவங்க வந்து ஒரு பெரிய பந்திகள் இருக்காங்க ஒரு வீடியோ போட்டு, அதாவது இப்ப Divya அவர்களையும் சாண்ட்ராவையும் கம்பேர் பண்ணி ஒரு விடயம் ஒன்று சொல்றாங்க. Divya வெர்சஸ் புருஷன் பொண்டாட்டி Sandra Prajin. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாளுமே பொண்டாட்டி உள்ளுக்குள்ள இருந்து பல விடயங்கள் சொல்றாங்க. Divya அவர்களை பத்தி, சபரி அவர்களை பத்தி, கனி அவர்களை பத்தி, இப்ப ரீசெண்டா வினோத் அவர்களை பத்தி, அரோரா அவர்களை பத்தி எல்லாமே சொல்லி கொண்டிருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட இது, அவங்க என்னோட கருத்தும் இதுதான். சாண்ட்ராவோட முகத்தை வந்து பாத்தீங்கன்னா அதுல அந்த நரம்புகள் வந்து இப்படி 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 போகும். ஒருத்தங்க யோசிக்கக்குள்ள இல்ல ஒரு நெகட்டிவ் வைப்ஸ்ல ஏதாவது அந்த ஒரு இதை அடைக்கக்குள்ள அந்த முகத்துல இருக்கிற இதே நம்மளுடைய இளமை தோற்றம் போயிடும். ஈவன் அது எத்தனை வயசா இருந்தா கூட, ஈவன் 70 வயசுல இருக்கிறவங்க கூட ஒரு விடயத்தை இப்படி திங்க் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள, எப்ப பார்த்தாலும் திங்க் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள அது அவங்களுக்கு ஒரு 15-20 வருஷத்தை கூட்டிடும் அவங்களோட முகத்திலேயே. ஏன்னா அவங்க அவ்வளவு தூரம் அந்த ஹீட்டை கொடுக்குறாங்க. அவங்க ஆங்கிலத்துல சொல்லியிருக்காங்க, நான் வந்து இதுல சொல்றேன், என்ன நான் புரிஞ்சுக்கிட்ட இதுல சொல்றேன், சரியா? அப்ப ஹீட்டை கொடுக்குறாங்க. அப்ப பார்க்கக்குள்ள அந்த எவில்னஸ், அதாவது நம்மளோட முகத்தோட ஒண்ணு சோர்வு, இன்னொன்னு வந்து அசிங்கம், இன்னொன்னு வந்து நம்ம நினைக்கிறத பொறுத்து, நல்லதை நினைக்கிறோமா கெட்டதை நினைக்கிறோமா. கெட்டதை நினைச்சாலே the evilness will show the face, the face telling the whole story அப்படின்னுவாங்க. ஸோ அப்ப சாண்ட்ராட முகத்தை பார்த்தாலும் சரி, இங்க பிரஜினோட முகத்தை பார்த்தாலுமே சரி, அதுதான் இருக்கும். நல்லா பாத்தீங்கன்னா அந்த நரம்புகள் முகத்துல வரும். அதே நேரத்துல நமக்கு பார்க்கக்குள்ளே அவங்கள மேல கோபம் வரும், ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் தோணும். அண்ட் அவங்களோட பேச்சுல அந்த மல்பி மலங்குறது என்ன, முழுக்கி மலங்குறது ஏதோ சொல்லுவாங்கல்ல, அதான் இருக்கு. ஒரு ரியல்னஸ் இருக்காது, ரியாலிட்டி இருக்காது. ஸோ அதுதான் புருஷனும் பொண்டாட்டியும் பண்றாங்க. Which means அவங்க சொல்றது எல்லாமே ஃபேக்கு, பொய், வன்மம், விஷம், அவ்வளவுதான். ஆனா அதுவே வந்து Divya கணேஷ் மேம் அவர்களை பாருங்க, டோட்டலி டிஃப்ரெண்ட்ல. ஸோ அவங்க நாளுக்கு நாள் அழகா இருக்காங்க. அது குணத்திலும் சரி அழகிலும் சரி. குணம் நல்லா இருந்தா முகம் நல்லா இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்ற மாதிரி எந்த வஞ்சகமும் இல்லை, எந்த நய வஞ்சகமும் இல்லை, யாரையும் முதுகுல குத்தம் நினைக்கல, அதுக்கு பதிலாக எல்லாரையும் தூக்கி விட நினைக்கிறாங்க. அதனாலதான் அவங்கள வெறுத்தவங்க கூட, அவங்கள புரிந்து கொள்ள முடியாம இருந்தவங்க கூட இப்ப ரசிக்கிறாங்க. Divya is angel of the house, Divya is a queen of the show அப்படின்ற மாதிரி அவங்கள பத்தி ஒரு வெறுத்து போஸ்ட் போட்டவங்க கூட 3-4 வீக்குக்கு முதல் இப்ப Divya வை ரசிக்கிறாங்க, Divya வுக்காக லைவ் பாக்குறாங்க. இதுதான் மனசு சுத்தமா இருக்கு, எதுவுமே இல்லை மனசுல வன்மம் எதுவுமே இல்லை, ஃப்ரீயா இருக்காங்க, ரொம்ப அழகா இருக்காங்க. Bigg Boss ஒரு படம் எல்லாம் பாடம், இது பல பேருக்கு பொருந்தும். Divya Ganesh ma'am, hats off ma'am, சரிங்களா? இது வந்து ஒரு PhD, ஒரு பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் ஃப்ரம் UK, அவங்களே கம்பேர் பண்ணி சொல்றாங்க. அவர் சிம்பிளா முடிச்சிட்டாங்க. இந்த கேஸ்ல Divya மீது எந்த இதுவுமே இல்லை, தவறுமே இல்லை, ஃபுல்லா புருஷனும் பொண்டாட்டியும் பண்ற நாடகம் தான் அப்படின்னு இப்ப வரைக்கும் 2500 பேர் பார்த்துருக்கு அந்த பதிவை, சரிங்களா? சிறப்பு இல்ல. அதே நேரத்துல Divya மேம் அவர்கள் உச்சத்துல இருக்காங்க, மக்கள் கொண்டாடுறாங்க. காரணம் என்னன்னா, நம்ம ஒவ்வொரு வாட்டியும் லைவ் வந்து பார்க்கக்குள்ள புரியும், எபிசோட் வந்து பார்க்கக்குள்ள தெரியும். இப்ப இந்த சாண்ட்ரா, விஜய பார்வதி, காமருடீன் இவங்க எல்லாமே வந்து அடுத்தவங்களை பத்தி தப்பா பேசுறது, இல்ல இன்னொருத்தங்கிட்ட தவறான இன்ஃபுளுன்ஸ பண்றது, எப்படா சான்ஸ் கிடைக்கும் அடுத்தவனை குத்தலாம்ன்றதை பாக்குறதான் இருக்காங்க. முக்கியமா சாண்ட்ரா வந்து Divya வை பத்தி ஒரு ஒரு ஹவுஸ்மேட்ஸ் கிட்டையுமே போய் தப்பு தப்பா தான் சொல்லி கொண்டிருப்பாங்க. Divya க்கு அகேன்ஸ்டா எல்லா ஹவுஸ்மேட்ஸையும் மாத்தணும், பாக்குற மக்களை Divya வை பத்தி தப்பா நினைக்க வைக்கணும் அப்படின்றது அவங்களோட எண்ணமா இருக்கும், அவங்களோட தாட்ஸா இருக்கும். அதுதான் அவங்க பண்ணி கொண்டிருப்பாங்க.
நாலு ஒரு மேனியா அதைத்தான் அவங்க பண்ணி கொண்டிருக்காங்க. எழுந்தா இதுதான் அவங்களுடைய இது. புருஷன் நினைக்கிறாங்களோ இல்லையோ தெரியல, Divya வை நினைப்பாங்க. சரியா? புருஷன் பொண்டாட்டியை நினைக்கிறாங்களோ தெரியல, Divya வை அழிக்கணும், Divya பத்தி ஏதாவது பண்ணணும், நெகட்டிவிட்டியை பரப்பணும்னு தெரிஞ்சு கொண்டிருப்பாரு. ஆனா இங்க Divya அவர்கள் வந்து இப்ப ஒரு உதாரணத்துக்கு இப்ப நிறைய வீடியோக்கள் சோசியல் மீடியால போகுது. இப்ப சாண்ட்ரா யார்கிட்ட போனாலும் Divya பத்தி தப்பா தான் சொல்லும். அவ செய்ய பண்றா, அவ இப்படி பண்றான்னு. ஆனா Divya அவர்கள் ஒரு வார்த்தை கூட சாண்ட்ராவை பத்தி தப்பா பேசினது இல்ல, ஒரு நெகட்டிவிட்டிக்கு இடம் கொடுத்தது இல்ல. அதுக்கு பதிலா நேத்து கானா வினோத் அவர்கள் வந்து கேட்பாங்க, சாண்ட்ரா இத பண்ணுவாங்களா, அவங்க கோஆபரேட் பண்ணுவாங்களா அன்னைக்குள்ள Divya அவர்கள் சொல்லுவாங்க, அவங்க பண்ணுவாங்க, அவங்க நல்லா பண்ணுவாங்க, அவங்க பண்ணுவாங்க, நான் சொல்றேன் நம்புங்க அண்ணன் அப்படின்ற மாதிரி. இதுதான் Divya. இதனாலதான் இந்த குணத்துக்கு தான் இவ்வளவு கோடி மக்கள் சப்போர்ட். சரியா? பணம் பண்ணாதத குணம் பண்ணும், அதிகாரம் பண்ண முடியாதத குணம் பண்ணும், நல்ல பெரிய பேக்ரவுண்ட் பண்ண முடியாதத குணம் வந்து பண்ணும். இப்ப பல பேர்கிட்ட பணம் இருக்கும், பல பேர்கிட்ட பெரிய அதிகாரம் எல்லாம் இருக்கும், ஆனா அவங்களுக்கு அந்த மக்களோட அன்பை பெறுறதுன்றது கஷ்டமா இருக்கும். சினிமா நடிகர்களா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், அப்படி Bigg Boss க்குள்ள வந்தவங்களா இருக்கட்டும், சாதிக்க முடியாம இருக்கும். ஆனா இதெல்லாம் இல்லாத ஒருத்தங்கிட்ட நல்ல குணம் இருக்கும், அவங்கள மக்கள் தூக்கி உச்சத்துல வச்சிருப்பாங்க. உதாரணம் ஆரி அர்ஜுன் அவர்கள், ராஜு ஜெயமோகன் அவர்கள், முத்துக்குமரன் அவர்கள், இந்த சீசன் நம்மளுடைய Divya கணேஷ் மேம் அவர்கள். சரிங்களா? இதுதான் குணத்துக்கு இருக்கிற பவர். குணம் சுத்தமா இருந்தா, குணம் அழகா இருந்தா வாழ்க்கை அழகா இருக்கும். அதுக்கு Divya அவர்கள் உதாரணம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. இதன் காரணம் தான் அசைக்க முடியாத உச்சத்தில் Divya கணேஷ் மேம் அவர்கள் ஓட்டிங்ல இருக்காங்க. தொட முடியாத ஒரு 10 அணி வச்சா கூட ஓட்டிங்ல அவங்களை தொட முடியாத உச்சத்தில் ஒபிஷியல் ஓட்டிங்கில் Divya இருக்காங்க. அதுக்கு அப்புறம் வந்து சபரி அவர்கள், கெனி அவர்கள், அதுக்கு கீழே தான் மீதி எல்லாரும். சரிங்களா? சோ அந்த மீதி கீழே இருக்கிறவர்களை யார் வேணுமென்றாலும் இந்த வாரம் போகக்கூடும். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. Proud to be a supporter of Divya Ganesh in this season 9. நன்றி.